வசனம் சொல்லுகிறது. இந்த டிசம்பர் மாதத்தின் வாக்குத்தத்தத்தை நம் ஒரு 10-15 நிமிடம் தியானித்து ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமையாக இந்த வார்த்தையை நாம் நிறைவு செய்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். பிரைஸ் சொல்ல 14வது அதிகாரத்தில் நாம் திருப்பிக்கொள்ளும். 14வது அதிகாரம். பிரைஸ். மீண்டுமாய் அதே 14வது வசனத்தை நாம் வாசிக்கலாம். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை செய்வேன். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். வசனம் என்ன சொல்லுகிறது? என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் உங்களுக்கு செய்வேன். அல்லேலூயா. இன்றைக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் கர்த்தர் இந்த ஒரு நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். வசனம் சொல்லுங்க, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் என்ன செய்வேன், உங்களுக்கு தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உண்மையாலுமே இந்த டிசம்பர் மாதம் ஒரு ஸ்பெஷலான மாதம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கு இயேசு என்கிற மகிமையான நாமம் இந்த மாதத்தில் இந்த பூமியில் இன்றைக்கு அவதரித்ததும், இந்த நாமம் அநேக சத்துருக்களையும் நோய்களையும் பேய்களையும் சுகமாக்கின ஒரு நல்ல நாமம். இயேசுநாதர் இந்த இடத்துல சொல்றாரு, நீங்க என் நாமத்தினால எதை கேட்டாலும் நான் என்ன செய்வேன், அதை நான் உங்களுக்கு செய்வேன்னு சொல்றார். நல்லா கவனிங்க. அப்போ பாருங்க, ஆண்டவர் இந்த மாதத்தில் நாம் கேட்க வேண்டிய காரியங்கள், நம்முடைய வாழ்க்கையில விரும்புகிற காரியங்கள், நம்முடைய வாழ்க்கையில் இன்றைக்கு தேவ சமூகத்தில் காத்திருக்கிற காரியங்களை எதில் கர்த்தர் செய்ய போறாருன்னு வசனம் சொல்லுகிறது, என் நாமத்தினால. யார் நாமத்தில்? அவருடைய நாமம் என்ன? வசனம் சொல்லுகிறது, வானமும் பூமியும் மேலான நாமம், அவருடைய நாமத்துக்கு முன்பாக முழங்கால் யாவும் முடங்குமா. அல்லேலூயா. சத்துரு பயப்படுகிற ஒரு நாமம் எது கேட்டிங்கன்னா அது இயேசுவின் நாமம். வராமின் சொல்லுங்களேன். அற்புதம் நடக்கிற ஒரு நாமம் எது கேட்டிங்கன்னா அது இயேசுவின் நாமம். அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் சொல்லாரு, நம்ம எல்லாரும் ஒரு காரியத்தை ஆண்டவருடைய சமூகத்தில் கேட்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லாரு, இந்த கேட்கிற காரியம் என் நாமத்தினாலன்னு சொல்றாரு. அல்லேலூயா. நம்ம பாருங்க, மனுஷனிடத்திலோ உறவுகளிடத்திலையோ இன்றைக்கு பாருங்க, நமக்கு தெரிந்தவரிடத்திலையோ நாம் கேட்கும் பொழுது சில காரியத்தை ஒருவேளை அவர்கள் கொடுப்பாங்க, ஒருவேளை கொடுக்காமையும் போயிடுவாங்க. சில நேரம் தரேன்னு சொல்லிட்டு தராமையும் போயிடுவாங்க. சில நேரம் நம்மளை காக்க வைத்து சிலர் தருகிறது உண்டு. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறாரு, எனக்கு ஒரு நாமம் இருக்கிறது. அல்லேலூயா. இந்த நாமத்தில் நான் இதை மாத்திரம் நீங்கள் கேளுங்க, நான் செய்வேன்னு சொல்ல ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் எதை கேட்டாலும் நான் என்ன செய்வேன், செய்வேன். அல்லேலூயா. அப்ப பாருங்க, அப்ப இந்த மாதத்துல ஆண்டவருடைய நாமம் என்பது அது பலத்த நாமமாய் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்ய போகிறது. ஆண்டவர் சொல்லாரு, என் நாமத்தினால நீங்கள் எதை கேட்டாலும் நான் என்ன செய்ய போறேன், செய்ய போறேன். இதை தான் நான் செய்வேன்.
இந்த காரியத்தை நான் செய்ய மாட்டேன், இந்த காரியத்தை மாத்திரம் தான் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொல்ல, எதை கேட்டாலும் ராமன் சொல்லுங்களேன். ஆண்டவரிடத்துல இந்த நாமத்தை இந்த மாதத்தில் நம்ம அதிகமாய் எதை பயன்படுத்த போகிறோன்னா இந்த நாமத்தை சொல்லி அவருடைய நாமத்தை நம்ம உயர்த்த போகிறோம். ராமன் சொல்லுங்களேன். அல்லேலூயா. இந்த நாமத்தினாலே நடக்கிற அற்புதங்களை இந்த மாதத்தில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நாமத்தினாலே நம்முடைய தேவைகள் எப்படி கர்த்தர் சந்திக்க போகிறார் என்பதை நம்ம பார்க்க போகிறோம். இந்த நாமத்தினாலே நம்முடைய குடும்பத்தை கர்த்தர் எப்படி கட்ட போகிறாருன்னு பார்க்க போகிறோம். ராமன் சொல்லுங்களேன். இந்த நாமத்தை வைத்து இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மளை எப்படி கரம் பிடித்து நடத்த போகிறார் என்பதை சில காரியங்களை பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், அதே 13வது வசனத்தில் சொல்கிறாரு, நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ, ஆமென், குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை நான் உனக்கு என்ன செய்வேன். என் நாமத்தில் நீங்கள் எதை கேட்டாலும் ஏன் அவர் செய்வார்னா, அல்லேலோ, குமாரனின் பிதா மகிமைப்படும்படியா. ராமன் சொல்லுங்களேன். அல்லேலோயா. சத்தமாய் சொல்லுங்களேன். அப்போ பாருங்க, ஆண்டவர்கிட்ட நம்ம வந்துட்டோம்னா நம்ம எதை கேட்டாலும் அதை செய்ய, அதை நிறைவேற்றி முடிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அல்லேலோயா. ஆண்டவர் சொல்ல, என்னிடத்தை கேளு, உனக்கு ஜாதிகளை சுதந்திரமாக கொடுக்குறேன்னு சொல்றார். ஆண்டவர் என்ன சொல்ல, என்னிடத்துல கேளு, நீ ஜாதிகளை சுதந்திரமா கேளுங்கள், அப்பொழுது கொடுக்கப்படும். அப்ப ஆண்டவருடைய விருப்பம் என்னன்னா, நம்ம வாயை திறந்து ஆண்டவரிடத்துல என்ன செய்யணும்? கேட்கணுமா. அல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவரிடத்துல நம்ம என்னென்ன காரியங்கள் இன்றைக்கு இந்த மாதம் முழுவதும், இந்த நாட்கள் வருகிற நாட்கள் முழுவதும், வருகிற வாரம் முழுவதும் அவருடைய நாமம் எப்படிப்பட்டது, அந்த நாமத்தினாலே இன்றைக்கு நம்ம எப்படியெல்லாம் ஜெபிக்கணும், அந்த நாமத்தை நம்ம எப்படி பயன்படுத்தணும், அந்த நாமத்துக்கு என்னென்ன வல்லமைகள் உண்டு என்பதை வரக்கூடிய நாட்களில் நம்ம தியானிக்க போகிறோம். ராமீன் சொல்லுங்களேன். இந்த நாமம் தான் இயேசு என்கிற நாமம். ராமீன் சொல்லுங்களேன். இது எப்படி பிறந்தது? ராமீன் சொல்ல, நம்ம ரூத் புத்தகத்தில் வாசித்தோம். ராமீன் சொல்லுங்களேன். வசனம் சொல்லுகிறது, இயேசு எப்படி பிறந்தார்? ஒரு தாழ்த்தப்பட்ட கோத்திரத்திலிருந்து பிறந்தார். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். மோவாப்புடைய சந்ததியிலிருந்து இன்றைக்கு பாருங்க பிறந்து, ரூத்து அவருடைய சந்ததி வழியாய், அது மாதிரி போவாஸ். இந்த போவாஸ் யாருடைய குமாரன் நான் சொன்னேன்? அவர் அல்லேலூயா, அவர் ஒரு இன்றைக்கு பாருங்க ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்தவராக இருந்து இப்படியாய் இன்றைக்கு ஈசாய், இன்றைக்கு தாவீதின் வம்சத்திலே நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறக்கிறார். அல்லேலூயா. பிறந்தது மாத்திரமல்ல, அவருடைய பிறப்பின் நற்செய்தி இந்த பூமி முழுவதும் பெரிய மகிழ்ச்சியை உண்டாக்கிறது. ராமன் சொல்லுங்களேன். அல்லேலூயா. அதுவரையிலும் இன்றைக்கு பாருங்க, பழைய ஏற்பாட்டின் காலத்தில் எல்லாருடைய விண்ணப்பமும் எப்படி இருந்துச்சுன்னா, ஒவ்வொருவரும் ஆசாரியடத்துல போய் முறையிடுவாங்க. என்ன செய்வாங்க? ஆசாரிய இடத்துல போய், ஆசாரி நான் பாவம் செஞ்சுட்டேன், எனக்காக இந்த ஆட்டை பலியிடுங்க. அல்லேலூயா. தீர்க்கதரிசி இடத்துல போய் கேட்பாங்க, நாங்கள் இந்த யுத்தத்துக்கு போக போகிறேன், நான் போகலாமா வேணாவா? அல்லேலூயா. இன்றைக்கு பாருங்க, யாருமே சுயமா இன்றைக்கு உடனடியாக அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு பழைய ஏற்பாட்டின் காலத்தில் ஆண்டவர் அதிகாரத்தை கொடுக்கல. அல்லேலூயா.
வசனம் சொல்ல, அந்த காலத்துலலாம் பாருங்க, ஆசாரியர் மாத்திரம் தான் பிரதான ஸ்தலத்துக்கு போக முடியும். ஆசாரியர்கள் மாத்திரம் தான் தேவ சமூகத்தில் முறையிட முடியும். ஆசாரியர்கள் மாத்திரம் தான் தேவனை நோக்கி உரிமையாய் ஜனங்களுக்காக பரிந்து பேச முடியும். ஜனங்கள் யாவரும் இன்றைக்கு பாருங்க அவரை நோக்கி கூப்பிடுவதை இன்றைக்கு அவங்க ரொம்ப இன்செக்யூர்டா ஃபீல் பண்ணாங்க. ஆனா இயேசுநாதர் எப்போ பிறந்தாரோ, அல்லேலூயா, அப்போ ஆண்டவர் வசனம் சொல்லுகிறது, அவர் இன்றைக்கு பாருங்க உயிர்த்தெழுந்த பொழுது திரைச்சீலை என்ன செஞ்சுச்சா? ரெண்டா கிழிஞ்சிச்சு. ஆண்டவர் சொல்றார், இதுவரையிலும் ஆசாரியார் மாத்திரம் போகிற அந்த இடத்துல யார் வேணா புறஜாதியார்கள் எப்படிப்பட்ட ஜனத்தாரா இருந்தாலும் இந்த நாமத்தில் நீங்க வந்தீங்கன்னா உங்களை ஏற்றுக்கொள்வேன்னு சொல்றார். அல்லேலூயா. பிற்பாடு அவர்களுக்கு ஒரு நாமத்தை கொடுக்கிறார். இந்த இயேசு என்கிற நாமத்தில் நீங்க எதை கேட்டாலும் நான் என்ன செய்வேன், நான் உங்களுக்கு செய்வேன்னு சொல்றாரு. அல்லேலூயா. பழைய ஏற்பாட்டின் காலத்தில் இப்படி ஒரு அதிகாரம் ஜனங்களுக்கு இல்லை. ஒவ்வொருக்கும் ஆசாரியர் இடத்துல, தீர்க்கதரிசி இடத்துல, நியாயாதிபதி இடத்துல, இன்றைக்கு ராஜாக்கள் இடத்துல தான் போய் முறையிடுவாங்க. அவங்க டைரக்டா ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் கொடுக்கல. ஆனா எப்பொழுது இயேசு பிறந்தாரோ, இந்த பூமியில எப்போ இயேசு பிறந்தாரோ, அவர் சொல்றாரு, நீங்க இதுக்கப்புறம் இன்றைக்கு ஒரு சப்ஜெக்டை வச்சு என்கிட்ட வரணும்னு அவசியம் இல்லை. அல்லேலூயா. எனக்கு பாருங்க, ஒரு ஜட்ஜ் இருக்கிறாரு. அந்த ஜட்ஜ் இடத்துல டைரக்டா போய் யாருமே என்ன செய்ய முடியாது, பேச முடியாது. அதற்கு ஒரு அட்வொகேட்டை வைப்போம். அந்த குற்றவாளிய கருத்தை அவங்க கிட்ட சொல்லி அவர் ஜட்ஜு கிட்ட கொண்டு போகணும். அல்லேலூயா. அந்த காலகட்டத்தில் அப்படிதான் கடவுளை அவங்க என்ன செஞ்சாங்க, அவங்க டைரக்டா போய் ஏசப்பா பிதாவே என்று நோக்கி கூப்பிடுகிற அளவுக்கு அவங்களுக்கு என்ன இல்லை, என்ன இல்லை, அதிகாரம் இல்லை. அல்லேலூயா. வசனம் சொல்லு, முன்பு நீங்கள் அடிமைத்தனத்தில் இருந்தீங்க, இப்பொழுது அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதான புத்திர சுவிகாரத்தை என் நாமத்தை உங்களுக்கு கொடுத்துட்டேன். ராமின் சொல்லுங்களேன். அல்லேலூயா. வேதத்துல பாருங்க, அந்த காலகட்டத்தில் அவருடைய நாமத்தை சொல்லுவதற்கும் அவருடைய நாமத்தில் முறையிடுவதற்கும் அவருடைய நாமத்தை நோக்கி கூப்பிடுகிறதுக்கும் ஜனங்கள் பயப்பட்டாங்க. ஆனா இந்த புதிய ஏற்பாட்டின் காலத்தில் எப்போ இந்த உலக ரட்சகர் இயேசுநாதர் இந்த பூமியில பிறந்தாரோ, ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். அல்லேலூயா. அவர் ராஜாதி ராஜனாய், ஆசாரியனாய், பிரதான ஆசாரியனாய், அல்லேலூயா, ஒரே ஜீவாதார பலியாய், அல்லேலூயா, இந்த பூமியின் சகல பாவத்தையும் அவர் சுமந்து தீர்த்த பொழுது அவர் தம்முடைய சீஷரிடத்துல சொல்லுகிறார், இதுவரையிலும் இன்றைக்கு நீங்க கடவுள்கிட்ட வரும்பொழுது ஏதோ ஒரு காரியத்தை முன் வச்சு, ஒரு சப்ஜெக்டை முன் வச்சு வந்தீங்க, இதுக்கப்புறம் நீங்க அப்படி வர தேவையில்ல. உங்களுக்கு நான் சொல்றேன், என் நாமத்தினால நீங்க எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு தருவேன். அல்லேலூயா. ஒரு புது துவக்கத்தை கொடுக்கிறார். இதுவரையிலும் நீங்க போய் தீர்க்கதரிசி இடத்துல சொல்லுவீங்க, நியாயாதிபதிடத்துல இதுக்கப்புறம் நீங்க அங்கெல்லாம் போக தேவையில்ல. நீங்க ஆலயத்துல வந்து ஏசப்பான்னு சொன்னாலே போதும். ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். அல்லேலூயா. இயேசு என்ன சொன்னாலே போதும். இந்த நாமத்துக்கு முன்பாக பேய்கள் நடுங்கும், இந்த நாமத்துக்கு முன்பாக நோய்கள் ஓடும். அல்லேலூயா. இந்த நாமத்துக்கு முன்பாக மரித்தவன் உயிரோடு கூட எழும்புவான். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். இந்த நாமத்துக்கு நடுங்காதவர் இந்த பூமியில ஒன்றும் இருக்காது. அதிகாரமுள்ள நாமம். ஆண்டவர் அதை தான் சொல்றாரு, இந்த நாமத்துல நீங்க எதை கேட்டாலும் நான் செய்வேன். அல்லேலூயா.
சத்தமாய் சொல்லுங்களேன். ஆண்டவர் ஒரு பெரிய அதிகாரத்தை நம்ம கரத்தில் கொடுத்துட்டார். இந்த கிறிஸ்மஸ் மாதத்தில் அதை தான் நம்மளை பார்த்து சொல்கிறாரு. நீங்கள் இந்த மாதத்தில் நம்முடைய வாழ்க்கையில் நிறைய தேவை இருக்கும். அல்லேலூயா. சபைக்கு நிறைய தேவை. நம்முடைய இந்த பண்டிகையை கொண்டாடணும்னா நமக்கு நிறைய தேவைகள் இருக்கிறது. துணிமணிகள் எடுக்கணும், வீட்டை நம்ம அலங்கரிக்கணும், சபையை நம்ம அலங்கரிக்கணும், நம்முடைய உறவுகளை விசாரிக்கணும், இப்படி பல காரியங்கள் இருக்கிறது. ஆண்டவர் சொல்கிறாரு, இதை குறித்து நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. வராமின்னு சொல்லுங்களேன். எனக்கு இவ்வளோ தான் சம்பளம் வரும், இதை வச்சு நான் எப்படி நடத்துவேன், இதை வச்சு நான் எப்படி ட்ரெஸ் எடுத்து கொடுக்க முடியும், இதை வச்சு நான் எப்படி இந்த ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் அதெல்லாம் செய்ய தேவையில்ல. என் நாமத்தினால நீ எதை கேட்டாலும் நான் செய்வேன். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். வசனம் சொல்ல, அவர் வானத்தின் பல கனிகளை திறந்து இடங்கொள்ளா போக மட்டும் நம்மை ஆசீர்வதிக்கிற மேலான நாமம் நம்முடைய கரத்தில் இருக்கிறது. ராமீன் சொல்லுங்களேன். அப்ப ஆண்டவர் சொல்றார், அவரிடத்துல கேட்கணும், நம்ம ஜெபிக்கணும். வசனம் சொல்ல, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதபடி எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய விண்ணப்பத்தில் எனக்கு என்ன செய்யுங்க, தெரியப்படுத்துங்க, என்கிட்ட சொல்லுங்க, என்கிட்ட கேளுங்கன்றார். ராமீன் சொல்லுங்களேன். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்டோம்னா எதை கேட்டாலும் அவர் செய்வார். அவருடைய நாம மகிமைப்படும்படியா. என் சுய விருப்பத்துக்காக கேட்டா, அல்லேலூயா, என் மாம்சத்தின் காரியங்களை நிறைவேற்றுகிறதுக்காக கேட்டா கிடையாது. எனக்கு ஏதோ ஒரு லாபத்தை, இன்றைக்கு இந்த பூமியின் லாபத்தை அடிப்படையாக வச்சு கேட்டா கிடையாது. ஆண்டவர் சொல்லாரு, என்னுடைய குமாரன் மகிமைப்படும்படியாக. அப்ப இயேசு நாமம் அல்லேலூயா எப்படி மகிமைப்படணும், அவரை பிரியப்படுத்துகிற சில காரியங்களை கேட்கணும். நம்ம எப்படி கேட்கணும்? ஆண்டவரை நீங்க என்ன ஆசீர்வதிங்க, நான் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கு. ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். அல்லேலூயா. நீங்க எனக்கு கொடுங்க, நான் அநேகரை தாங்குபடி என் கரத்தை ஆசீர்வதிங்க. அப்படி கேட்கணும். ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். நாம் கேட்கறதுல, வசனம் சொல்லுகிறது, நாம் ஜெபிப்பதில் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அல்லேலூயா. ஒரே ஒரு சம்பவத்தை மாத்திரம் நம்ம மேலோட்டமாக பார்த்துட்டு பிற்பாடு இந்த வார்த்தையை நம்ம நிறைவு செய்வோம். அப்போஸ்தலர் எழுதின புத்தகம் 3வது அதிகாரத்தில் 1வது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கலாம். 3வது அதிகாரம்.
ஜெபவேளையாகிய 9ஆம் மணி நேரம்
ஜெபவேளையாகிய 9ஆம் மணி நேரம் பேதுருவும் யோவானும் தேவ ஆலயத்திற்கு போனார்கள்.
பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போனார்கள். அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு
அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். தேவ ஆலயத்தில் பிரவேசிக்கிற இடத்துல அவனை பிச்சை கேட்கும்படி நாள்தோறும் அவன் என்ன செய்வாங்க, அலங்கார வாசல் என்னப்பட்ட அல்லேலூயா தேவ ஆலய வாசல் அண்டையிலே வைப்பார்கள்.
தேவாலயத்தில் பிரவேசிக்கிற நாள்தோறும் அலங்கார வாசலில் தேவாலய வாசல் அண்டையிலே
அல்லேலூயா. அப்ப பாருங்க, இங்க ஒரு மனிதனை பார்க்கிறோம். அவனுடைய நிலைமை என்னன்னா சப்பானி. அல்லேலூயா. சப்பானி என்றால் நம்ம மொழியில சொன்னா ஒரு ஹேண்டிகேப், ஒரு முடவன். அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, அவனை என்ன செய்வாங்களாம், ஒவ்வொரு முறையும் என்ன செய்வாங்களாம், ஆலயத்தில் அலங்கார வாசல் என்னப்பட்ட ஒரு ஆலயம் இருந்ததா, அந்த வாசல் அண்டையில் என்ன செய்வாங்களாம், இவனை கொண்டு ஒரு பாட்டு பாடுவான். அலங்கார வாசல் அண்டையில அலங்கோலமான முடவனை நடந்தான இயேசுவே நாமத்தில். ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். இன்றைக்கு பாருங்க, வாசல் தான் அலங்காரமா இருக்கு, ஆனா இவன் வாழ்க்கை என்ன இல்லை, அலங்காரமா இல்லை. ஏன்னா இவன் வாழ்க்கை என்னது? யாராவது ஏதாவது கொடுத்தா அதை பிச்சை எடுத்து சாப்பிடுகிற ஒரு நிலைமை. அவனால் நடக்கவோ ஓடி அவனுடைய காலின் பலத்தை வைத்து சம்பாதித்து கொள்ள அவனுக்கு பலன் கூடாது இருந்துச்சு. அல்லேலூயா. மூணாவது வசனம் சொல்லுகிறது, தேவ ஆலயத்தில் பிரவேசிக்கிற பேதுருவையும் யோவானையும் அவன் கண்டு பிச்சை கேட்டான்.
பிரவேசிக்க போகிற பேதுருவையும் யோவானையும் அவன் கண்டு பிச்சை கேட்டான்.
அல்லேலூயா. அந்த இடத்துல ஒரு ஊழியக்காரர் வராங்க. யாரு? பேதுருவும் யோவானும் வராங்க.
யோவானும்
அல்லேலூயா. எதற்கு வராங்க? ஜெப வேலையாகிய 9ஆம் மணியில ஜெபிக்கிற ஒரு வேலை வந்துச்சு. அந்த ஜெபிக்கிற வேலையில இவங்க அந்த ஆலயத்தின் வாசல்ல போகும்பொழுது இந்த பிச்சைக்காரனை பார்க்குறாங்க. இந்த பிச்சைக்காரன் வருகிற இந்த ரெண்டு ஊழியக்காரரை பார்த்து கேட்குறான், ஏதாவது கிடைக்குமா என்று அவனிடத்துல பிச்சை கேட்டான். பேதுருவும் யோவானும் அவனை உற்று பார்த்து, அல்லேலூயா, என்ன சொன்னாங்க? எங்களை நோக்கி பார் என்றார்கள். அல்லேலூயா. உடனே அவங்க என்ன செய்றாங்க? அவனை பார்த்து பிச்சை கேட்குறான். பிச்சை கேட்ட உடனே அவன் சொல்றான், நீ என்னை இப்போ உற்று பாருன்றான். அல்லேலூயா. அப்போ இவன் நினைச்சிருப்பார், பெருசாக என்ன செய்ய போகிறாங்க, போட போகிறாங்க போல இருக்குது. அல்லேலூயா. ஏதோ பெருசாக என்ன செய்ய போகிறாங்க, கொடுக்க போகிறாங்க போல இருக்குது அப்படின்னு அவங்கள உத்து பார்க்கிறான். ஆனால் அவங்க தந்தது என்ன? வசனம் சொல்லுகிறது, வாசிப்போம்.
அவன் அவர்களிடத்தில் ஏதாகிலும் கிடைக்குமா என்று
வசனம் சொல்லுது, அவன் அவர்களிடத்துல ஏதாவது கிடைக்குமா என்று. அல்லேலூயா. என்ன செய்யறான்? அவன் பார்க்குறான், ஏதாவது என் வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு வேளை சாப்பாடோ, ஏதோ ஒரு 10 வெள்ளி தாளந்தோ, ஏதோ ஒன்று. இன்னைக்கு இவங்க நம்மளை வேற பார்க்க சொல்கிறாங்களே. அல்லேலூயா. சில நேரம் நம்மளை வந்து என்னை பாருன்னு சொல்லுவாங்க. சில பெரிய ஆட்கள்லாம் என்ன செய்வாங்க, நீ வந்து என்னை பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தோம் புரோஜனம் இல்லாத டாட்டா பாய் பாய் காட்டுற எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அல்லேலூயா. ஆரம்ப காலத்துலலாம் நாங்கள் வேதாகம கல்லூரி படிக்கும்போது எனக்கு கூட ஒரு நண்பர் இருப்பார். அவருக்கு ஒரு அரசியல்வாதியை தெரியும். அந்த அரசியல்வாதி என்ன செய்வாங்க, ஒவ்வொரு முறையும் அவர் ஃபோன் பண்ணுறப்பெல்லாம் இவரை வந்து என்னை பார்ப்பா அப்படின்னு சொல்லுவார். நாங்கள் அங்கேருந்து மெனக்கட்டு பைபிள் காலேஜ்லேருந்து ஒரு பஸ்ஸு பிடிச்சி காந்திபுரம்ன்ற ஒரு இடத்துக்கு வருவோம். காந்திபுரம் இடத்துக்கு வந்தபோது அவர் கார் நின்று இருக்கும், இவர் கூட நின்றுப்பார். நான் சும்மா இவர் கூட போவேன், ஏதோ வெயிட்டாக தரப்போறார் பழகுது அப்படின்னு சொல்லிட்டு. அல்லேலூயா. அப்போது அவருக்கு நிறைய சால்வை போடுவார் பாருங்க. இவர் என்ன செய்வார், இவரை பார்த்தோன்னே நிறுத்துப்பா நிறுத்துப்பார் சொல்லிட்டு அந்த சால்வையெல்லாம் தூக்கி இவர் கையில் கொடுத்துட்டு போயிடுவார். கொடுத்துட்டு ஒரு 200 ரூபாய் பாக்கெட்டில் இவர் பெருசாக எதிர்பார்த்து போவார். ஆனால் எனக்கு பாருங்க, மனுஷன் அவன்கிட்ட இருக்கிறத ஏதாவது ஒன்று என்ன செஞ்சிருவான், அவருக்கு சால்வெல்லாம் போடுறாங்க, அதை வச்சு ஒன்றுமே செய்ய முடியாது. அந்த சால்வையை தூக்கி இவர் கையில் கொடுத்துருவார். இல்லையா? அப்போ பாருங்க, அப்போ இவனும் தான் நினைக்கிறான், ஏதாவது கொடுப்பாங்கன்னு நினைக்கிறான். ஆனால் நடந்தது என்ன? வாசிப்போம்.
அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை,
அப்பொழுது பேதுரு அவர் என்ன சொல்றார், வெள்ளியும் பொன்னும் என்னிடத்துல இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசு என்னும் நாமத்தினால, நான் சொல்லுகிறேன், என் நாமத்தினால நீங்கள் எதை கேட்டாலும் நான் செய்வேன்னு சொன்னவர்.
என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி
இன்றைக்கு இந்த பேதுருக்கு தெரியும், என்கிட்ட வெள்ளி கிடையாது, பொண்ணு கிடையாது, ஆனால் என்கிட்ட அதை காட்டிலும் மேலானது ஒன்று இருக்கு. ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். அல்லேலூயா. வெள்ளியும் பொண்ணும் உன் காலை சரியாக்காது. அல்லேலூயா. நான் கொடுக்கிற ஒரு வேளை சாப்பாடு உன் வாழ்க்கையில் திருப்பவும் அடுத்த வேளை இன்னொருத்தரை நோக்கி பார்க்கிற ஒரு நிலைமைக்கு தான் கொண்டு வரோம். நான் எத்தனை ஆயிரம் சேக்கல் வெள்ளி கொடுத்தாலும் அது உன் காலை சரிப்படுத்தாது. அல்லேலூயா. பொண்ணும் என்கிட்ட இல்லை, வெள்ளியும் என்கிட்ட இல்லை, அதை காட்டிலும் மேலானது ஒன்று இருக்கிறது. நசரேயனாகிய இயேசு என்கிற நாமத்தில் எழுந்து நட என்ன சொல்ல. அல்லேலூயா. வசனம் என்ன சொல்லுங்க? நசரேயனாகிய இயேசு நாமத்தினாலே. அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். என்னிடத்துல உள்ளதை நான் தரேன்னு சொல்றேன். அப்போ நம்ம கிட்ட ஒன்று இருக்கு. நான் சொல்லுகிறேன், கிறிஸ்தவ கிட்ட ஒன்று இருக்கு, அது இயேசு என்கிற நாமம். அல்லேலூயா. ஆண்டவர் இந்த மாதத்தில் அதான் சொல்றாரு, உங்ககிட்ட ஒரு நாமம் இருக்கு, அது வல்லமையானது. ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். இந்த நாமத்தில் நீங்கள் வானங்களை அசைக்க முடியும். ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். இந்த நாமத்தினால நீங்கள் பரலோகத்தை உங்கள் மத்தியில் இழுக்க முடியும். ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். இந்த நாமத்தினால இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியத்தை செய்ய முடியும். ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். அல்லேலூயா. இந்த நாமம் மேலான நாமம். அல்லேலூயா. இந்த நாமத்தில் தான் சொல்றாரு, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால நீ என்ன செய்ய? அல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினால நீ எழுந்து நட என்று சொல்லி அவனது வலது கையை பிடித்து அல்லேலூயா அவனை தூக்கி விட்டாரா. உடனே அவருடைய கால்களின் கரடு பலன் கொண்டது. ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். வசனம் சொல்ல, அவன் குதித்தெழுந்து நின்று நடந்து குதித்து. அல்லேலூயா. இந்த நாமம் எப்படிப்பட்ட நாமம் பாருங்க. அல்லேலூயா. சத்தமா சொல்ல, இந்த நாமத்தினால உனக்கும் பிரயோஜனம், நீ சொல்லி ஜெபம் பண்ற மற்றவங்களுக்கும் பிரயோஜனம். ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்களேன். இவர் இந்த நாமத்தினால இவர் ஆண்டவர்கிட்ட இவருக்காக எதுவுமே கேட்கல, இவனா பார்க்கறான், இவன் முடவனா இருக்கிறானே, என்கிட்ட ஒரு வல்லமை இருக்கு, அந்த வல்லமையான நாமம் என்கிட்ட இருக்கு, இந்த நாமத்தினால நீ எழுந்து நடன்னு சொல்றாரு. ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். அல்லேலூயா. வசனம் சொல்லுது, உடனே அவன் என்ன செஞ்சானா, அப்ப பாருங்க, அவருடைய நாமம் உடனே செய்கிற நாமம். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். உன்னை ஒரு நாளும் காக்கவோ உன்னை பொறுக்கவோ உனக்கு டைமிங்கோ கொடுக்காது. அல்லேலூயா. நீ காத்திருக்க தேவையில்லை. இந்த நாமத்தினால பேய் ஓடனா ஓடும். அல்லேலூயா. நோய் மாறனா என்ன செய்யும்? மாறும். அல்லேலூயா. இந்த நாமத்தினால நீ சொல்லி உன் தேவைகளை சொல்லி உன் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை சொல்லி ஆண்டோட சமூகத்தில் நீங்கள் கரங்களை உயர்த்துவீங்கன்னா இந்த நாம நிச்சயம் என்ன செய்யும்? அற்புதம் செய்யும். இந்த நாமத்துக்கு ஒரு வல்லமை இருக்கு. ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். இந்த இயேசு என்கிற நாமம் மேலான நாமம். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். முடவனை நடக்க செய்த ஒரு நாமம். ஒரு ஆமீன் சொல்லுங்க. அப்போ நம்ம கேட்கணும், உங்கள் வாழ்க்கை கட்டப்படணுமா? உங்கள் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படணுமா? உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தின் நிலையில கர்த்தர் நம்மளை நடத்தணுமா? இயேசு நாமத்தை பயன்படுத்தணும். ஏசப்பா என்னை கட்டுங்க, என்னை மாற்றுங்க, என்னை உருவாக்குங்க, என்னை உபயோகப்படுத்துங்க, என் வாழ்க்கையை மீண்டுமாய் ஒரு துவக்கத்தை நீங்கள் காண்பீங்கப்பான்னு சொல்லி இந்த நாமத்தில் ஆண்டவரை நோக்கி நீங்கள் கையெடுக்கணும். ஆண்டவர் சொல்றார், எதையும் நான் செய்வேன்னு சொல்றார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். அவருடைய நாம மலைகளை பெயர்க்கும். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். இயேசு என்கிற நாமத்தை நீங்கள் இந்த மாதம் முழுவதும் சொல்ல சொல்ல வியாதியெல்லாம் மாறும், வறுமையெல்லாம் மாறும், தரித்திரெல்லாம் மாறும். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு விரோதமாக எழும்பி நம்மை கண்காணிக்கிற எல்லா அந்தகாரத்தின் கிரியைகளை கர்த்தர் முறிக்கிற ஒரு பலமான நாமத்தை உங்கள் கரத்தில் வச்சிருக்கிறார். அல்லேலூயா. இந்த நாமத்தை பிடிச்சவங்க ஒரு நாளும் பயப்பட மாட்டாங்க, ஒரு நாளும் பதட்டப்பட மாட்டாங்க, ஒரு நாளும் எதை குறித்தும் அஞ்ச மாட்டாங்க, ஒரு நாளும் எதை குறித்தும் மனுஷ இடத்துல போய் நிற்காதபடி இந்த நாமத்தை தரித்தவர்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருப்பாங்க. ஆண்டவர் அதனால தான் சொல்றாரு, இந்த மாதம் கிறிஸ்து நமக்காக பிறந்த மாதம். இந்த கிறிஸ்து எதற்காக பிறந்தார்னா உங்களுக்காக யாவையும் செய்ய ஒரு பெரிய அதிகாரத்தை தந்து, அல்லேலூயா. ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, என் நாமத்தினால நீங்க எதை கேட்டாலும் நான் தருவேன். அல்லேலூயா. ஒரு ட்ரெஸ் தரமாட்டாரா? அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, காட்டு புஷ்பங்களை பாருங்க, அவைகள் என்ன செய்யல, உடுத்து விற்கிறது, அவைகளுக்கு அழகாய் உடுத்து விற்பார். ஆனால் அவைகளை காட்டிலும் விசேஷித்தவர்கள் நாம். அல்லேலூயா. நான் சொல்லுகிறேன், கர்த்தர் இந்த மாதத்துல நீங்க எதிர்பார்க்கிறத காட்டிலும், நீங்க விரும்புகிறத காட்டிலும், அல்லேலூயா, நீங்க வேண்டுகிறதை காட்டிலும், நீங்க நினைக்கிறதை காட்டிலும், நீங்க ஜெபிக்கிறதை காட்டிலும், நீங்க விசுவாசிக்கிறதை காட்டிலும் இயேசு என்கிற நாமத்தை சொல்லுவீர்களானால் இதை நீங்கள் எதிர்பார்க்கிறதை காட்டிலும் இந்த நாம மேலானதை செய்யும். ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் சொல்லுகிறேன், இந்த நாமத்தை பிடிப்போம், இந்த நாமத்தினால ஜெயிப்போம், இந்த நாமத்தை சொல்லுவோம். நீங்க இந்த நாமத்தை சொல்லி கரமெடுங்க. அப்பா, இந்த நாமத்தினால இந்த மாதம் முழுவதும் என்னை திருப்தியா நடத்துங்கப்பா. ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். இந்த நாமத்தை சொல்லி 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 இந்த மாதத்தில் நமக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா கட்டுகளையும் இந்த நாமம் உடைக்க போகிறது. ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். விசுவாசமாக சொல்லுவோம். அல்லேலூயா. விசுவாசமாக சொல்லுவோமா? இயேசு என்கிற நாமம் எனக்கு இருக்கு, இந்த நாமம் என்னை ஜெயிக்க வைக்கும், இந்த மாதம் முழுவதும் என்னை நடத்தும் சொல்லி கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நாம் யாவரும் எழுந்து நின்று இந்த வசனத்தை வாசித்து நாம் ஜெபித்து கர்த்தர் கொடுத்த இந்த நல்ல ஒரு ஜீவனுள்ள வார்த்தைக்காக நம் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.